இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். பிரியமானவர்களே, இந்த 2025வது ஆண்டின் கடைசி நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் செய்த நன்மையை நினைத்து பார்த்து அவரை துதிப்போம், அவரை பாடுவோம். சங்கீதக்காரன் சொன்னது போல கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். பிரியமானவர்களே, அவர் நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த வருடத்தின் 365 நாட்களும் அவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். அவர் நன்மை செய்தபடியாலே தான் இன்று நாசியிலே சுவாசத்தோடு இந்த காலை வேளையிலே நாம் ஜீவித்த ஆத்மாவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு தீமை செய்கிற தேவனாய் இருந்திருந்தால் நம்முடைய ஆத்மா மண்ணோடு மண்ணாக, நம்முடைய ஜீவன் இல்லாத ஒரு நிலைமையிலே நாம் காணப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய கிருபையினாலே, தேவன் நமக்கு நன்மை செய்தபடியாலே அவரை நாம் துதிப்போம். வருஷத்தை நன்மையாலே முடிசூட்டுகிற ஆண்டவர் இந்த முழு வருடமும் நன்மையினாலே நம்மை முடிசூட்டி வழி நடத்தி வந்த தயவிற்காக ஆண்டவரே உம்மை பாடுவேன், உம்மை ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி இந்த வருடத்தின் இறுதி நாளை நன்றியோடும் ஸ்தோத்திரத்தோடும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு இருதயத்தோடும் இந்த நாளையும் இந்த வருடத்தையும் முடிக்க கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன்.